வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி இப்போ நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அனைத்திற்கும் உங்களுடைய அன்பும் பேராதரவும் தான் காதரும் காரணம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கான மாற்றத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ராசி பலன் பார்த்துட்ருப்பீங்க. நமக்கு இந்த மாதம் எப்படி நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, எதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற தேடல் ஒவ்வொருத்தர்கிட்டுமே இருந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் தேடிட்டு இருக்கீங்க. அதன் விளைவாகத்தான் இந்த பதிவுகளும் உங்கள் கண்களில் பட்டிருக்கும். இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, சரிங்களா? ஆக மொத்தம் மனிதன் எல்லா காலகட்டத்திலையும் எதிர்பார்க்கறது என்னன்னா, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டம் நமக்கான காலகட்டமாக இருக்காதா அப்படின்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான், சரிங்களா? இப்போது இந்த காலம் இந்த நல்லதை நம்ம எப்படிங்க நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வர்றது? எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, மாற்றம் கிடைக்குமா, கடன் பிரச்சனை தீருமா, உடல் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுமா, கல்யாணம் ஆகுமா, குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டே இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியானதா அல்லது தொடர்ந்து ப்ராப்ளம் அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி இருந்து மன அழுத்தத்துக்கு போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவர்களுக்கான ஒரு முழுமையான பதிவு தான் இந்த பதிவு. ரிஷபராசிக்கார நண்பர்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்கள். ஏன்னா இந்த ஆவணி மாதத்தில் எதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறீங்க, எந்தெந்த மாற்றங்கள் வரப்போகுது, நீங்கள் எப்படி இந்த காலத்தை உங்களுக்கு ஏற்ற காலமாக அமைத்துக்கொள்ள முடியும் அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்கள் யார் அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடி சில பதிவுகள்லேயே தெளிவாக பார்த்துருக்கோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லி முடிச்சிடுறோம். மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம், எல்லாரும் வாங்கினீங்க. எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலும் நமது சாம்பிராணி இருக்குது. நல்லதை ஈர்த்து கொடுப்பதற்கான சாம்பிராணி, வாசனை கமகமன்னு வரக்கூடிய சாம்பிராணி கிடையாது, சரிங்களா? அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். இதுலேயும் வாசனைகள் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஹோமம் வளர்த்த கணபதி ஹோமம் பண்ணால் எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஏன்னா இதில் மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோம், சக்தி வாய்ந்த மூலிகைகள் ஆட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால் வாசனைக்காகலாம் எதையும் நம்ம மிக்ஸ் பண்ணுறது கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல், எந்த கெமிக்கலும் இல்லை. வாங்கணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six one இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் ஃபைவ் டேஸ் மெசேஜ் பண்ணிவிட்டு இன்னும் ரிப்ளை வரலன்னு நினைப்ப நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த சாம்பிராணி இந்த காய வச்சு தான் ரெடி பண்ண முடியும். இப்போ இந்த நடுவில் ரெண்டு மூணு நாள் மழை வந்தனால நம்மளால் தொடர்ந்து காய வைக்க முடியல. ஆகையால் மெசேஜ் பண்ணவங்களுக்கு இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு ரிப்ளை வந்துடும், சரிங்களா? சரிங்க ஐயா. இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கான மாற்றங்கள் என்னங்க இருக்க போகுது அப்படின்றதுக்கு அந்த விஷயத்துக்கு வருவோம். ரிஷபராசிக்காரர்கள் நல்ல, அதாவது நம்ம என்ன சொன்னோம், இந்த மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விழிப்பு வருபவர்கள். அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போ நம்ம முதல்ல இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படின்றத பார்ப்போம். எதிர்பாராத இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய காலம். ஆல்ரெடி ரிஷபராசன் ரிஷபம் ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் நம்ம ஒரு விஷயத்த இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, போன வருடங்கள், கடந்த சில வருடங்கள் போல் இந்த வருடங்கள் இருக்காது. கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நல்ல மாற்றங்கள் கிடைச்சிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. வேலையோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த ஃபீல்டில் சில வாய்ப்புகளோ, இப்போ அந்த இடத்துல தான் இருப்பீங்க. இப்போ அந்த இடத்துல தான் நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடங்களில் ரிஷபராசிக்காரர்கள் வரக்கூடிய காலகட்டத்தை எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்களோ அதை பொறுத்து தான் எதிர்கால சில விஷயங்கள், எதிர்காலத்தில் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அமையப்போகுது. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து நல்ல செய்திகளை பெறக்கூடிய காலமாக இருக்குது. உத்தியோகத்தில் ஏற்ற கிடைக்கக்கூடிய காலம். மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக மாறுவீங்க. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். இழுப்பறியாக இருந்த வந்த வேலைகள் படிப்படியாக இனி நடப்பதை பார்ப்பீங்க. சரிங்களா? தொடர்ந்து இருந்து வந்த அந்த மனம் சார்ந்த கஷ்டங்கள், பணம் சார்ந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் காலகட்டமாக படிப்படியான மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பழைய கடன்களை கட்டி தீர்ப்பதற்கான, கட்டி முடிப்பதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உருவாகும். இது சரியா பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னங்க, என்ன தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை, வட்டிக்கு கடன் வாங்குறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு இருந்தால் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆனால் கடன் முடிஞ்ச அளவுக்கு வாங்குறதை தவிர்த்துருங்க. சரிங்களா? உறவினர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நேரம். ஆமாம், இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்க, நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு மோசமான ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம உஷாராக இருக்க, எப்படி உஷாராக இருப்போமோ அதை விட நீங்கள் நல்லது நடக்க ஆரம்பிக்கும் போது தான் இன்னும் ரொம்ப உஷாராக மாறணும். ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே ஏறுறீங்க அப்படின்னாவே திரும்பியும் உங்களை கீழே சறுக்கி விட்றதுக்கான சில விஷயங்கள் அப்போ தான் வந்து உங்களை அப்ரோச் பண்ணும், அப்போ தான் உங்களை நோக்கி வரும், அப்போ தான் சில நபர்கள் தேடி வருவாங்க. அந்த இடங்களில் எந்த ஒரு மனிதன் கவனமாக இருக்கிறானோ, தன் வாழ்க்கையை கடந்து செல்கிறானோ, அவன் நிரந்தர அந்த நல்லதை பெற்று உயர்வான இடத்துல எப்பவுமே நிரந்தரமாக இருப்பாங்க. அப்படிதான் ரிஷபராசிக்காரங்க இருக்கணும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கே உண்டான பலன் குணங்கள் என்ன அப்படின்னா, லக்ஸரியான லைஃப்பை தான் எதிர்பார்ப்பாங்க. லக்ஸரியான லைஃப், ஆடம்பர வாழ்க்கை, வசதியாக வாழணும், எல்லாமே. அதாவது ரிஷபம்னாவே பிராண்டு. இது சில பதிவுகளை நான் சொல்லியிருப்பேன். எந்த பொருள் எடுத்தாலும் பாருங்கள், பிராண்டை தான் தேடுவாங்க. அது இந்த ராசிக்காரர்களுக்கே உண்டான அது ஒரு பழக்கம். ஒரு டிஷர்ட் எடுத்தால் அதில் ஒரு பிராண்டான டிஷர்ட் தான் நான் எடுப்பேன். பத்து டிஷர்ட் எடுக்கிறதுக்கு நான் ஒரு டிஷர்ட் பிராண்டாக எடுப்பேன் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ உயர்தர பிராண்டு பொருட்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க ரிஷபராசிக்காரங்க. ஆகையால் எதிர்காலத்தையும் அப்படிதான் எதிர்பார்ப்பாங்க, நல்லா வசதியாக வாழணும் அப்படின்னு சொல்லி. அதற்காக இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் செய்யக்கூடிய சிந்தனைகளும் அவர்களுக்கான பாதையில கொண்டு செல்லும். ஆனால் இங்கெங்க இவர் ஒருத்தரை நம்பியே நமக்கு எல்லாமே லைஃப்ல கிடைக்கிறது இல்லையே. இப்போ ஒரு வேலைன்னு போனால் அதில் பல நபர்கள் நம்ம கூட சேருவாங்க, அங்கே நம்ம சேர்ந்து தான் ஆகணும், பழகி தான் ஆகணும், வேலைகளை சேர்ந்து முடிச்சு தான் ஆகணும். அப்போ இங்கே ரிஷபராசிக்காரர்கள் அவர்களை தவிர இங்கே பல மனிதர்களும் நம்ம எல்லா விஷயத்துக்கும் தேவைப்படுது. ஒரு வேலைக்காகட்டும் தொழிலுக்காகட்டும் எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அப்போ மற்றவர்கள் உள்ளே வர்றப்ப தான் என்ன ஆகுதுன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்ற நபர்களாக பெரும்பாலும் இருப்பதில்லை. இவர்கள் வாழ்க்கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா பழகிறவங்க, கூட பேசுகிறவங்க, தொழில் ரீதியாக வர்றவங்க எல்லாருமே அதில் ஒரு சில பேர் மட்டும்தான் இவங்களுக்கு ஃபேவரபுளான ஆளாக இருப்பாங்க. பெரும்பாலானோர் இவங்ககிட்டருந்து நவுந்துருவாங்க, கனெக்ஷன் இல்லாமல் போயிடும், தள்ளி போயிடுவாங்க. சரிங்களா? இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில், ஆவணி மாதம்னாவே நல்லதை செய்யறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. மக்கள் அனைவரும் நல்லதை செய்வதற்காக இந்த ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணியில தாப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முயற்சிகள், புதிய தொழில், இது போன்ற சம்பா சாம்பது இது பணம் சார்ந்த சம்பாதிப்பதற்கான எந்த புதிய முடிவுகளை எடுத்தாலுமே உங்களுடைய சுயஜாதகத்தையும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலகட்டம் நல்லபடியாக இருந்தாலும் உங்களுடைய ராசிப்படி உங்களுடைய சுயஜாதகப்படி எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குன்றதையும் நீங்கள் வீட்டு பக்கத்தில் ஜோதிடர் கொடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சரிங்க, பிரபஞ்சம் ரீதியாக என்னங்க சொல்ல வந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விழிப்பு வருகிறதா ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் கேட்குறேன். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அதிகாலை மூணு மணிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ள அலாரமே இல்லைனாலும் நான் திடீர்னு எந்திரிச்சு உக்காடுறேங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சில சிம்டம் இருந்து அப்படி எந்திரிச்சு உக்காடுறீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு நாலஞ்சு வீடியோக்களில் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதை கேட்டுட்ருக்கோம். பார்க்கலாம் எவ்வளோ பேருக்கு அந்த கனெக்டிவிட்டி இருக்குது, பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் இருக்குன்றதை பார்ப்போம் அப்படின்னு நான் செக் பண்ணி பார்க்கலான்னு தான் ஒவ்வொரு ராசிக்கும் கேட்டுட்ருக்கேன். அந்த வகையில் தான் இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு கேட்குறேன். எப்படி உங்களுக்கு இருக்குது, அந்த டைமுக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்களா, தானாக எந்திரிச்சு உட்காரீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி ஒரு வேளை விழிப்பு வருகிறது அப்படின்னாவே நீங்கள் இவ்வளோ நாளாக கவனிக்காத சில விஷயங்களை நீ கவனிக்க வேண்டிய நேரம் வந்திருக்குன்னு அர்த்தம். பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் உங்களுக்கு கனெக்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறுவீங்க. ஒரு நிமிடம் கூட தேவையில்லாத நபர்களிடம் நின்று பேசி டைம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கான நல்லதை கொடுப்பதற்கான அந்த வழிகள் உங்கள் கண்ணு முன்னாடியே இத்தனை வருஷம் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் இனிமே பார்ப்பீங்க, கவனிப்பீங்க. இனிமே உங்கள் கண்களுக்கு தென்படும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது இந்த பிரபஞ்சம் ரீதியாக கனெக்ட் ஆகும்போது நல்லதை மட்டுமே நினச்சி உங்கள் ஆழ் மனதில் நல்ல அதிர்வலைகளை விதைக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி கிடைக்கும், நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறுவாங்க. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு மற்றும் காலபைரவர் வழிபாடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் அடுத்த பதிவு எந்த ராசிக்கு பார்க்கலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள். நான் கேட்ட மாதிரி இந்த மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விழிப்பு வரக்கூடிய நபர்களும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.